சார் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலத்துல காந்தி ரொம்ப ஆச்சரியத்தோட கேக்குறாரு இத்தனை பேர் என்னை மாதிரி வேஷம் போட்டு இருக்காங்கல்ல எப்படி நான் தான் காந்தின்னு கண்டுபிடிச்சிங்க தான் சரி நினைக்கிறோம்ல ஏதாவது ஒரு தர்கா வந்தா நாம தான் சரி நினைக்கிறோம் இவ்வளவு சேவை யாராவது உன்னால தான் உயிரோட இருக்கேன்னு வந்து உன்னை வாழ்த்த போறாங்களா ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழுங்கள் நடக்கவே நடக்காது

அறிவு இந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவுனா என்ன பண்ணாங்க சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு இது இதை கண்டுபிடிப்பது அறிவு கரெக்டா சூரியன் பூமி தான் சூரியனை சுற்றி வருகிறதுன்ற ஒரு சத்தியத்தை கண்டுபிடிச்சாங்கல்ல அதுதான் மெய்ப்பொருள் அதுதான் வெய்யறிவு நம்ம பார்க்குறோம் ஒரு விஷயத்த இதுதான் உண்மைன்னு நம்பிடுறோம் அதற்கு பின்னால் ஒரு சத்தியம் ஒளிந்திருக்கிறது அதை கண்டுபிடிக்கக்கூடிய மெய் அறிவை புத்தகங்களும் அறிவும் மட்டும்தான் தரும் சார் காமராஜர் ஆட்சி காலத்துல அமர்ந்திருக்காங்க ஒருத்தர் வாசல்ல வந்து நிக்கிறார் ஒரு சாதாரண லுங்கி கட்டி அழுக்கு சட்டம் மாட்டிட்டு வந்து நிக்கிறார் காமராஜர் ஐயா கேட்கிறாரு யார் அவர் என்னன்னு கேளுங்க அப்படின்றார் அவர் உள்ளறை கூப்பிடுறாங்க ஐயா கிட்ட வந்து சொல்றாங்க ஐயா நான் ரிக்ஷா ஓட்டுறேன் என் பிள்ளைய ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் பெண் குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் இப்போ இந்த காலேஜில் சேர்த்துட்டேன் பதினாறு ரூபா ஃபீஸ் கேட்குறாங்க ரெண்டு நாள்ல கட்ட சொல்கிறாங்க பதினாறு ரூபா ஃபீஸ் எங்கிட்ட இல்லங்கயா அந்த காலத்தில் பதினாறு ரூபாய் எங்கிட்ட இல்லையா ரெண்டு நாளில் கட்ட சொல்கிறாங்க எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல உங்ககிட்ட கேட்டால் எல்லாரும் ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க உங்ககிட்ட வந்தேன் இப்போ ஐயா சொல்றாரு தான் உதவியாளர் அழைச்சி அவர் பதினாறு ரூபாய் கொடுத்து விடுன்றார் இப்போ உதவியாளர் சொல்றாரு எங்க யாரு என்னன்னு தெரியுமா நீங்க பாட்டு பதினாறு ரூபாய் கொடுக்க சொல்றீங்க இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்க பாட்டு கொடு கொடுப்பா பார்த்தா தெரியாதா ஒரு மனிதனை பார்த்தா தெரியாதா கொடுத்து விடுன்றாரு பத்து நாள் ஆகுது திரும்பவும் அதே ஆள் வந்து நிற்கிறார் அதே இடத்துல வந்து நிற்கிறார் இப்போ இந்த உதவியாளர் போய் ஐயா கிட்ட சொல்றாங்க நான் தான் சொன்னேன்ல அவன் ஏன் நான் சொன்னேன்ல இன்னைக்கு பாங்க வேற ஏதாவது காரணம் சொல்லிட்டு வந்து நிற்பான் பாருங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க அவனை கூப்பிடுன்றாரு அவர் வந்து வணங்கி நிற்கிறார் ஐயா அவர் என்னப்பா என்னப்பா ஐயா நான் போன வாரம் வந்தேங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு பதினாறு ரூபா கேட்டேங்க நீங்க பதினாறு ரூபா கொடுத்து விட்டீங்க ஆமா கொடுத்து விட்டேன் இப்ப என்ன இல்லைங்கய்யா நான் போய் ஃபீஸ் கட்ட போனேன் ஃபீஸு பதினாலு ரூபா தானா ரெண்டு ரூபா கொடுத்தாங்க அந்த ரெண்டு ரூபாயை அவங்க கொடுத்துட்டு போலான்றதுக்காக வந்தேங்க யார் மிச்சம் அந்த ரெண்டு ரூபாயை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போலாங்க யான் வந்தேன் ஒரு மனிதனை பார்த்தவுடன் அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த அகத்தோற்றத்தை யாரால் உணர முடிகிறதோ அது மெய்ப்பொருள் புறத்தோற்றத்தை விட்டு விட்டு அகத்தோற்றத்தை நம்மளால பார்க்க முடிந்தால் அது மெய்ப்பொருள் நம்ம என்ன பண்ணிடுறோம் நல்ல காஸ்டியூமோட நல்ல வெளி தோற்றத்தோட ஒரு மனிதன் வந்து அவனை நல்லவன் நம்பிடுறோமே காவி போட்டு உத்தராட்சி மாலை போட்டால் காலில் உழுந்துடுறானே கரெக்டா மகாத்மா காந்தி ரொம்ப பிரபலமாக இருந்த தருணம் மும்பையில் ரொம்ப பிரபலமாக இருந்த தருணம் அப்ப எல்லாரும் காந்தி மாதிரி வேஷம் போடுவாங்க எல்லாரும் காந்தி மாதிரி வேஷம் போடுவாங்க இருந்து எல்லாருமே இந்த வியாபாரத்திற்காக எல்லாரும் காந்தி வேஷம் போட்டுப்பாங்க இந்த மும்பை ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ல முப்பது பேர் நாற்பது பேர் காந்தி வேஷம் போட்டுக்கிட்டே சுத்தி இருப்பாங்க காந்தியே அங்கே போயிருக்காரு மகாத்மா காந்தி அங்க போயிருக்காரு அவர் ஒரு பயணத்துக்காக போயிருக்காரு ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க தன்னை போல் மனிதர்களையா பார்க்குறாரு ட்ரெயின்ல ஏறிட்டார் ட்ரெயின்ல இருபது பேர் காந்தி மாதிரி வேஷம் போட்டு நிற்கிறாங்க வேஷம் போட்டவங்களெல்லாம் விட்டுட்டு நேரா மகாத்மா காந்திய வந்து பாபுஜி எப்படி இருக்கீங்க உடம்புலாம் பரவாயில்லையா இப்போ என்ன பயணம் என்ன என்ன மீட்டிங் என்ன பயணம் எல்லாம் கேட்குறாரு காந்தி ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாரு இத்தனை பேர் என்னை மாதிரி வேஷம் போட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி நான் தான் கண்டுபிடிச்சிங்க நான் தான் காந்தின்னு எப்படி என்கிட்ட வந்து கரெக்டா பேசினீங்க எல்லாரும் காந்தி மாதிரி வேஷம் போடலாங்க ஆனா உங்க கையில தான் பயணச்சீட்டு இருக்கு உங்க கையில தான் டிக்கெட் இருந்துச்சு எல்லாரும் சும்மா வந்து உட்கார்ந்து மகாத்மா காந்தி போல் வேஷம் போடுவது எளிது அந்த சத்தியத்தையும் உண்மையையும் பின்பற்றுவது கடினம் இந்த புற தோற்றத்தை பார்ப்பதை விட்டு தோற்றத்தை யாரால் பார்க்கப்படுகிறதோ அவர்கள் மெய்ப்பொருளை காண்கிறார்கள் அர்த்தம் தாய்லாந்துல ஒரு பெரிய புத்தர் சிலை களிமண்ணாலான ஒரு புத்தர் சிலை தாய்லாந்து இந்த புத்தர் சிலைய ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறாங்க அது கிட்டத்தட்ட இருநூறு வருஷம் பழமையான ஒரு புத்தர் சிலை அதை எடுத்துட்டு போறாங்க மழை பெய்து புத்தர் கரையிறார் மேல இருந்து புத்தர் கரைஞ்சி எல்லாருக்கும் அப்படியே மனசு கஷ்டமா இருக்கு புத்தர் கரையிறாரு புத்தர் கரையிறாரு இந்த களிமண் சிலை கிட்டத்தட்ட இருநூறு வருஷமாக பாதுகாத்துட்டு வந்த இந்த புத்தர் சிலை கரையுதேன்னு அத்தனை பேருக்கும் கஷ்டமா இருக்கு திடீர்னு பார்த்தா உள்ளிருந்து ஒரு ஒளி வருது அந்த சிலை இருந்து ஒரு ஒளி வருது அந்த களிமண்ணாலான புத்தர் சிலை கரைந்து உள்ள தங்கத்திலான ஒரு புத்தர் சிலை வெளியே வரார் அப்படியே தங்கத்திலான புத்தர் சிலை என்ன தெரியுமா நடந்திருக்கு போர் காலகட்டத்திற்காக இந்த தங்க புத்தர் சிலையை பாதுகாக்கணும்னு மேலே களிமண் பூசி வச்சிருக்காங்க எல்லாரும் அந்த சிலையே களிமண் சிலைன்னு நினைச்சு களிமண்ணை மட்டுமே கும்பிட்டு இருந்திருக்காங்க உள்ள இருக்கக்கூடிய தங்கத்திலான புத்தர் சிலை யாருக்குமே தெரியல யாருக்குமே தெரியல புறத்தோற்றத்தை மட்டுமே நம்ம கும்பிட்டு இருக்கோமே சிவவாக்கியம் ரொம்ப அழகா கேட்பாரு எண்ணிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே எண்ணிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டனின்

நெத்தில் இருந்து எடுத்தார் இன்னைக்கு ஜாமீன்ல அவர் எடுக்கிறதுக்கு ஆளில்லைன்னு எழுதுன பண்டாரம் ஆகவில்லை பட்டையிட்டு கொள்ளவில்லை பெண்டோடு பிள்ளைகளை பெருமாயம் ஆக்கவில்லை வண்டாடும் மென்மலரும் வாடும் என்று பேசவில்லை வெள்ளாடைய புழுதி விலைகாவி கட்டவில்லை ஆவாரும் அழிவாரும் ஆண்டவனின் பொம்மை என பாவாரம் பாடிவிட்டு பைங்கிளியை நாடவில்லை கண் துடைப்பான் ஓர்கடவுள் கை கொடுப்பான் ஓர்கடவுள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுள் ஆகிடுவார் அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதே கண்ணதாசன் ஐயா சொல்லிட்டு போயிருப்பார் நமக்குள் இருக்கக்கூடிய என்ன பண்ணிடுறோம்னா நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம்ல சார் பார்த்தோன்னே அதை உண்மைன்னு நம்பிடுறோம்ல விகே கே ஒரு நடிகர் இருந்தார் ஞாபகம் இருக்குங்களா ரொம்ப அற்புதமான நடிகர் விகே கே ராமசாமி என்ன அவர் ஒரு சம்பவம் சொல்கிறாரு ட்ரெயினில் போயிட்டு இருந்திருக்கார் இவர் லோயர் பர்த்து கீழே படுத்திருந்திருக்கார் லோயர் பர்த்தில் ஒரு பன்னெண்டு மணி இவருக்கு இயற்கை உபாதை பாத்ரூம் வந்திருக்கு எந்திரிச்சு பாத்ரூம் போகலான்னு எந்திரிக்கிறாரு கரெக்டாக அந்த அப்பர் பர்த்லேருந்து ஒருத்தர் இறங்குறான் கரெக்டாக இவர் எந்திரிக்கும் போது அவர் அப்பர் பர்த்லேருந்து ஒருத்தர் இறங்குறாரு இவர் பார்த்துருக்காரு அவன் போறப்ப ஏன் நம்ம போயிட்டு ரெண்டு பேரும் நம்ம தூங்குவோம் கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் நம்ம போய்க்கலாம்னு திரும்ப படுத்துட்டார் பன்னெண்டு மூணு மணிக்கு எந்திரிக்கிறார் கரெக்டாடா எனக்கு தான் உனக்கு வருமாடா எனக்கு வர்றப்ப எனக்குன்னே வருவீங்களாடா திரும்ப படுத்துட்டாரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறார் சார் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா அப்பர் பத்துல அவன் இறங்குறான் இப்ப பயங்கர கோவம் வந்துருச்சு எனக்கு வர்றது இப்போ உனக்கு தெரியும் மாதிரி எந்திரிச்சு சண்டை போடலான்னு இவர் மேல போய் பார்க்க போறாரு பார்த்தா இந்த அப்பர் பர்த் கீழே பேண்ட்டை காய போட்டிருக்கான் சார் பேண்ட்டை காய போட்டிருக்கான் இவர் தூக்க கலக்கத்தில் அந்த பேண்ட்டை பார்த்துட்டு மேல் பரத்துல இருக்கிறவன் இறங்குறான் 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 இறங்குறான்ட்டு அவர் வி கே சொல்றாரு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குல்ல இதுதான் உண்மைன்னு நம்ம நம்பிடுறோம் பண்ற வாழ்வியலை கற்றுக்கொள்வதுதான் நமக்கான உண்மையான அறிவு கண்களை திறக்க முடியும் இப்ப மகாபாரதத்துல அர்ஜுனனுடைய குரு யார் துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு தான் ஏற்கனவே துரோணாச்சாரியார் ஒரு குரு இருந்தார்ல அப்புறம் எதுக்கு கிருஷ்ணர் அப்புறம் எதுக்கு கிருஷ்ணர் எந்திரிச்சு பகவத்கீதையை சொன்னாரு கரெக்டா கிருஷ்ணர் ஏன் குரு பொசிஷன் எடுத்துக்கிறாரு துரோணாச்சாரியார் தான் ஏற்கனவே ஒரு குருவாக இருந்திருக்காருல்ல பின்பு ஏன் கிருஷ்ணர் இன்னொரு குருவாக மாறுறாரு ஏன் தெரியுமா துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுத்தது வித்தை கிருஷ்ணர் கற்றுக் கொடுத்தது வாழ்க்கை வித்தை அறிவு சார்ந்தது வாழ்க்கை மெய்பொருள் சார்ந்தது வாழ்க்கை மெய்யறிவு சார்ந்தது இந்த மெய்யறிவை தான் நமக்கு கடத்த முடியும் கீதையில பகவத் இன்னொன்னு திருதுராஷ்டர் சஞ்சயன் சொல்லி திருதுராஷ்டர் கேட்டார் அர்ஜுனனுக்கு ஞானம் பிறந்ததாக சொல்லப்படுகிறது இந்த திருது ராஷ்டர் சொன்னாரு கிருஷ்ணா இஸ் அ கன்னிங் சொல்லோனார் ஏதேதோ வார்த்தையை வார்த்தைய சொல்லி இந்த அர்ஜுனனை மயக்கிட்டான்பா ஏதோ ஏதோ சொல்லி மயக்கிட்டான்பா என்ன அப்ப இந்த மெய்ப்பொருள் என்பது சொல்வது அல்ல மெய்ப்பொருள் என்பது பேசுவதல்ல மெய்ப்பொருள் என்பது கேட்பது மெய்ப்பொருள் என்பது காண்பது மெய்ப்பொருள் என்பது தெளிவது மெய்ப்பொருள் என்பது அறிவது நம்ம விதைகளை தூவிட்டு போறோம் சில விதைகள் பாறைகளில் விழும் அவைகள் பறவைகள் புசித்து செல்லும் சில விதைகள் தண்ணீரில் விழும் அது நீர்த்து போகும் சில விதைகள் மட்டும்தான் செம்மனில் விழுகின்றன இப்படியான செம்மனில் விழக்கூடிய விதைகள் எல்லாம் விருட்சமாகின்றன இந்த மெய்ப்பொருள் என்பது தெளிவது விருட்சமாவது நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல எடுத்ததுக்கு பெரிய காரணமே இதுதான் மனிதர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை வேலை பார்க்கிற இடமா இருக்கலாம் குடும்பமாக இருக்கட்டும் நம்ம இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும் நாம தான் சரி நினைக்கிறோம்ல ஏதாவது ஒரு தர்க வந்தா நாம தான் சரி நினைக்கிறோம் எதிர்த்தரப்பில் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யுது அதை என்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கோமா எதிர்தரப்புல ஒரு நியாயம் இருந்துகிட்டே தான இருக்கு ஒரு ஆபீஸ்க்கு ஒரு கிளர்க் எப்பயுமே லேட்டா போவார் ஆபீஸ்க்கு இப்போ மேனேஜர் கேட்குறாரு ஏன் தான் லேட்டாக வர்ற தினம் அவர் என்ன பண்ணுவார் சமூக சேவை நிறைய செய்வார் யாராவது ஒரு பையனுக்கு ஸ்கூலுக்கு போக முடியலன்னா அவர் போய் ஸ்கூல்ல விட்டு வருவார் ஏதாவது ஒரு பாட்டிக்கு உடம்பு சேர்றன்னா கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு விட்டுட்டு வருவார் ஏதாவது ஒரு அம்மா பிரசோதன ஏதாவது உதவி தினம் அவருக்கு வந்து ஒரு சமூக சேவை செய்யணும் இது அவருடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாவே வச்சிருக்க வாழ்க்கையினுடைய கொள்கையே தினம் யாருக்காவது உதவியாக இருக்கணும் இந்த ஆபீஸ்ல மேனேஜர் கேட்குறாரு உனக்கு அதுக்காக சம்பளம் கொடுக்குறேன் கே கேட்பாங்களா மாட்டாங்களா தினம் ஆஃபீஸுக்கு பதினோரு மணிக்கு தான் போவார் இதுக்கு அவனுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம் தினமும் அவருக்கு மேனேஜருக்கு ஒரு நாள் அவர் ஆஃபீஸ்க்கு எப்படியாவது சீக்கிரம் வந்துடணும்னு கிளம்பி வர்றாரு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சின்ன பையனை ஒரு ஆட்டோ அடிச்சுட்டு போயிடுது ரத்த வெள்ளத்தில் கிடக்கும் அந்த பையன் இவரால் முடியாது இல்லை வேகமாக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாரு ரத்தம் கேட்குறாங்க இவருடைய குரூப்பும் அதுவும் கரெக்டாக இருக்கு ரத்தம் கொடுக்குறாரு கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி ஆயிருது ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுது ஆஃபீஸ் போக பன்னெண்டு மணி இப்போ மேனேஜர் இன்னைக்கு என்னப்பா சேவைனாரு இன்னைக்கு என்னப்பா சமூக சேவை இவர் உடனே சொன்னார் சார் இந்த மாதிரி ஒரு பையன் அடிபட்டான் சார் நான் தான் சார் போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன் நான் தான் சார் ரத்தம் கொடுத்தேன் இப்போ அந்த மேனேஜர் கேட்குறாரு இவ்வளவு சேவை செய்கிறிய யாராவது உன்னால தான் உயிரோடு இருக்கேன்னு வந்து உன்னை வாழ்த்த போறாங்களா உன்னால தான் இந்த சமூகம் வாழ்ந்து யாராவது வாழ்த்த போறாங்களா இனிமே இந்த மாதிரி வந்தேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் சிட்ட சொல்ல வேலையை விட்டு தூக்கிடுவேன் இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கே வர வேணாம் லீவுன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க மூணு லெட்டர் இப்படி லீவ் லெட்டர் வந்துருச்சுன்னா தூக்கிட்டு வேற வழியே லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு போறாரு வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன் அந்த போய் பார்ப்போம்னு ஆஸ்பத்திரிக்கு போறாரு அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க இவர் வந்த உடனே ஓடி போய் அவர் கைய பிடிச்சி சொல்றாங்க ஐயா நீங்க மட்டும் சரியான நேரத்துல சேர்க்கல என் பையனை காப்பாத்திருக்கவே முடியாதுங்க ஐயா கையை பிடிச்சு சொல்றாங்க இவர் சொல்றாரு உங்களுக்காகவும் உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன் அந்த பையனை பார்க்குறாங்க கொஞ்சம் நேரம் அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொல்லி அவங்க அப்பா வந்துட்டாருங்க அவங்க அப்பாக்கு இப்போ செய்தி சொல்லியிருக்கோம் அவங்க அப்பா வந்துட்டாருங்க அவங்க அப்பா பத பதச்சு அந்த ஐசியூக்குள்ளே ஓடி வராரு கதவை திறந்து வேர்த்து விறுவிறுத்து உள்ளே வந்து பார்க்குறாரு அந்த அப்பா வேற யாரும் இல்லை லீவ் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாரு அந்த மேனேஜர் அந்த மேனேஜர் தாங்க அந்த பையனுடைய அப்பா அவரு கண்ணில் கண்ணீர் மொழிகை இவரை பார்க்கறாரு காலையில் நீ சொன்னியேப்பா ஒரு பையன் விழுந்துட்டான் நான் காப்பாத்துனேன்னு நீ சொன்னியேப்பா அது ஏன் பையன் பாண்டுற என் பையன்பா உன்னால தான் யாராவது உயிரோடு இருப்பாங்களான்னு நான் கேட்டேன் இல்லைப்பா உன்னாலதாயா இப்போ நான் உயிரோட இருக்கேன் என் மனைவி உயிரோட இருக்காங்க என் பையன் உயிரோட இருக்கான் என் குடும்பம் உயிரோட இருக்கணும் அதுக்கு நீ நீதாயா காரணம்னு அவருடைய கையை பிடிச்சிட்டு மேனேஜர் அழுகிறாரு இப்போ அவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கும் உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்துருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு இந்த தவறுன்னு ஒரு விஷயத்த சொல் வீட்லேயும் அப்படிதான் சார் வீட்டில் இன்னைக்கு சொல்லிட்டு பாருண்ணே நீ சரியா நான் தவறான ஒரு ஆர்குமெண்ட் வீட்டில் வந்துகிட்டே இருக்குல்ல நான் தான் சரி நீதான் தவறு யார் சரி யார் தவறு என்று சொல்வது அறிவு யார் சரி யார் தவறு என்று சொல்வது அறிவு நானும் சரி நீயும் சரி நானும் தவறு நீயும் தவறு என்று உணர்ந்து கொள்வதுதான் மெய்ப்பொருள் அதுதான் மெய்ப்பொருள் என்னை விட இவள் வித்தியாசமாக இருக்கிறாளே என்று சிந்திப்பது அறிவு என்னை விட வித்தியாசமாக இருக்கிறாளே என்று சிந்திப்பது அறிவு என்னை போலவே இவளும் வித்தியாசமாக இருக்கிறாள் என்று உணர்ந்து கொள்வது மெய்ப்பொருள் என்னை போலவே அவங்களும் வித்தியாசம் சார் சண்டை தப்பு யாருடையது இந்த தவறு யாருடையது என்று சிந்திப்பது அறிவு உறவு யாருக்கு தேவை என்று சிந்திப்பது தான் மெய்ப்பொருள் இந்த உறவு நமக்கு தேவையா இந்த உறவு யாருக்கு இந்த கல்யாண வீட்டுல பாத்தீங்கன்னா வாழ்த்த வருவாங்க பொதுவா கல்யாண வீடுகள்ல வாழ்த்துவாங்கல்ல வாழ்த்த வர்ற பெரியவங்க சொல்லுவாங்க எப்படி வாழ்த்துவாங்க புதுமண தம்பதியரை ராமனும் சீதையும் போல் வாழ்க எப்படி வாழ்த்துவாங்கள சார் கோவலனும் கண்ணையும் போல் வாழ்க ராமனும் சீதையும் இவர்களையும் அவர்கள் நானும் பாத்திருக்கேன் இவ்வளவு கல்யாணம் மேடைக்கு போறீங்க ஒரு மேடையாவது யாராவது ஒருத்தர் என்னையும் என் மனைவியும் போல் வாழ்கன்னு யாராவது ஒருத்தர் வாழ்த்திருவாருன்னு பாக்குற சத்தியமா இன்னும் சில பேர் சொல்லுவாங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழுங்கள் நடக்கவே நடக்காது நடக்கவே நடக்காது சொல்றப்ப கைதட்டக்கெல்லாம் இருக்கும் ஆனா இன்னைக்கு சொல்லிட்டு போறேன் ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது ஒரு பெண்ணை ஒரு ஆணால் புரிந்து கொள்ளவே முடியாது புரிந்து கொள்ளவே முடியாது என்பதை புரிந்து கொள்வதுதான் மெய்யறிவு இதை புரிஞ்சிக்கவே முடியாதுப்பா புரிஞ்சுக்கிறோம்ல இதுதான் வெய்யறிவு உறவுகளில் நீ தான் தவறு நான் தான் தவறு என்பதை விட நாம் இருவருமே சேர்ந்து வளர்கிறோம் வி ஆர் எவால்விங் வி ஆர் எவால்விங் திருமண வாழ்க்கைன்றது முரண்பாடுகளின் உடன்பாடு நாங்கள் வி ஆர் எவால்விங் எப்பயுமே சார் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்ட்னு ஒருத்தர் இருக்க முடியுமா சில வீடுகள்லாம் அப்படியே அப்பா வந்து பார்த்தாலே ஸ்ட்ரிக்டாக இருப்பார் ஒருத்தர் மரண படுக்கையில் படுத்திருக்காரு மரண படுக்கையில் வீட்டுக்காரம்மா நிற்கிறாங்க காலடியில் இவர் கேட்டிருக்காரு மரதா மூத்தவன் எங்க இந்த உங்க தலைக்கு மேல இருக்காங்க சின்னவன் உங்க காலு கிட்ட இருக்காங்க பெரிய பொண்ணு இந்த உங்க வலதுகை பக்கம் இருக்காங்க நீ இந்த பக்கம் இருக்க எல்லாரும் இந்த ரூம்ல இருக்கிறப்ப ஹால்ல ஏன் ஃபேன் ஓடுது அப்படின்னாரு யோ நீ சாகப் போற ஃபேன் ஓடா என்ன ஓடாட்டி நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா ஒரு மனிதர் இருந்துடவே முடியாதுங்க வி ஆர் எவால்விங் இந்த எவால்விங் இந்த விஷயங்களை நமக்கு என்ன நினைச்சிடறோம் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கை துணை அங்கீகரிக்கணும்னு நினைக்கிறோம்ல சிந்து பைரவின்ற படம் பாத்திருக்கீங்களா சிந்து பைரவி படம் எனக்கு ரொம்ப பிடித்த படங்க இந்த சிந்து பைரவி படத்துல சுலச்சனா மேடம் ஒரு கேரக்டர்ல வருவாங்க பாத்தீங்களா மறந்த படம் இவரு லதா மகேஷ்கர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாரு அவங்க தேங்காய் சட்னி அரசுட்டு இருப்பாங்க குரு மிக்சி ஓடும் மிக்சி ஓடும் இவர் சொல்லுவாரு சிவகுமார் சார் சொல்லுவாரு லதா மகேஷ்கரின் உடைய இசை உனக்கு புரியாம இருக்கலாம் இந்த கர்நாடக சங்கீதத்தினுடைய மேன்மை உனக்கு தெரியாம இருக்கலாம் ஆனால் அந்த பாட்டு வந்து உன் காதில் விழுகுது அதை தொந்தரவு செய்யக்கூடாதுன்ற ஒரு அறிவு கூட உனக்கு கிடையாதா இந்த பாட்டை ரசிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு இவருடைய அறிவு ஜீவிதனத்தை காட்டுவார் அந்த அம்மா வந்து சிம்பிளாக கேட்பாங்க லதா மகேஷ்கரா உங்களுக்கு தேங்காய் சட்னி அரசு தருவாங்க நான் தானே அரசு தரணும் சார் இவருக்கு எப்படி லதா மகேஷ்கரினுடைய குரல் இனிமையோ அப்படி அந்த சமையலை ரசிக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு அந்த மிக்சியினுடைய சவுண்டு கர்நாடக சங்கீதத்தை விட ஆயிரம் மடங்கு இனியது என்று புரிந்து கொள்வதுதான் குடும்பத்தினுடைய மெய்ப்பொருள் நம்ம அறிவு ஜீவித்தனத்தெல்லாம் வீட்டில் காட்டக்கூடாது சார் கரெக்டா இப்போ நாங்கள் வந்து மேடையில பேசுகிறோம் ஐயா பார்த்துலாம் நாங்கள் நிறையா மேடைகளில் பேசுகிறோம் திருக்குறள்லேருந்து எல்லாம் பேசுகிறோம் இந்த திருக்குறள் எல்லாம் பேசுனா என்னம்மா பண்ணணும் மேடையோட புத்தகத்தை மூடிட்டு போயிடணும் இந்த திருக்குறள்ல படிக்கும் போது ஒரு சின்னத வள்ளுவரை பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க வாசிகி அம்மா கிணத்துல நீர் அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க வள்ளுவர் வந்து வாசுகி அப்படின்னு கூப்பிட்டாரு வாசிகி அம்மா பறந்து வந்தாங்க வாலி அப்படியே நினைச்சு இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோம்ல இதை நம்ம படிச்சுட்டு என்ன பண்ணிருக்கணும் பேசாம இருந்திருக்கணும் கரெக்டா எங்க வீட்டுல என் வீட்டுக்காரி வாசத்தை அழிச்சிட்டு இருந்தா நான் சும்மா இல்லாம இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே ஜானகி அப்படின்னு என் வீட்டுக்காரி அங்கே என்ன வாளி பறந்து வந்துச்சு இனிமே கூப்பிட அதனாலதான் ஒரு புதுக்கவிங்க ரொம்ப அழகா எழுதினாரு நீ உன் நண்பனுக்கு நண்பனாய் இருக்கிறாய் அலுவலகத்தில் அதிகாரியாய் இருக்கிறாய் அம்மாவிற்கு அடக்கமான பிள்ளையாக இருக்கிறாய் எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாயின்னு கேட்டிருந்தாங்க எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாய் வீட்டுல தேவை பெரிய அதிகாரி கிடையாது சார் அறிவாளி கிடையாது சார் ஒரு அப்பா தான் தேவை ஒரு வாழ்க்கை துணை தானே தேவை இந்த நிகழ்ச்சி இல்லாதப்ப என் பையன் கிட்ட சொல்றேன் டே படிச்சாதாண்டா நல்லது வாழ்க்கையில படிடா கண்ணதாசன் ஐயா என்ன தெரியுமாடா சொன்னாரு படிச்சால் நல்லதுன்றது கண்ணதாசன் ஐயா சொன்னாரா இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும் திசை அறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும் திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும் அறிவுடையோன் ஏடுன்றே அறிவின் கன்று அவ்வளியே தமிழ் செய்தி வந்தது என்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேன் அமுற தமிழோசை வாழ்க நன்றுன்னு கண்ணதாசன் ஐயா சொன்னாரான்னு இப்படியே தான் முறைச்சு பார்த்தான் படிச்சா நல்லது அவ்வளவுதானே ஏன் இழுக்குற சாத்தா முடிப்பா ஏன் பா இன்னைக்கு உனக்கு நிகழ்ச்சி இல்லையா கேட்குறாங்க இன்னைக்கு உங்களுக்கு நிகழ்ச்சி இல்லை என் ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்கிறேன் ஆர் யூ கோயிங் டு வேஸ்ட் யுவர் லைஃப் வித் இஸ் கண்ணதாசன் கை என்ன காம்ஸ் இந்த சேட் ஜிபிடின்னு ஒன்று வந்துருக்குங்க இதில் ஃபோனில் ஐயா இந்த சேட் ஜிபிடி எடுத்து கேட்குறாங்க கூகுள் ஹவு டு புட் மை ஃபாதர் இன் மியூட் அப்படின்றான் இதுக்கு கூகுள் மூணு ஆப்ஷன் சொல்லுது ஸ்டிச் யுவர் ஃபாதர் மவுத் பேஸ்ட் யுவர் ஃபாதர் மவுத் பிரிங் யுவர் மதர் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஹிம் அதே மூணாவது ஆப்ஷன் எடுத்துட்டான் இனி நமக்கு கண்ணதாசன் ஞாபகத்துக்கு வரமாட்டாரு இனி சமமான போ இப்போ வீட்டுக்கு தேவை அதிகாரிகள் அல்ல அறிவாளிகள் அல்ல அப்பாக்கள் தான் தேவை என்று உணர்ந்து கொள்வது ஒவ்வொரு ஆணினுடைய மெய்யறி மெய்ப்பொருள் இனியா ரெண்டு குழந்தைங்க பேசி நம்ம என்ன தான் சொல்லுவோம் நிறைய சம்பாதிச்சுட்டோம் நிறைய சம்பாதிச்சு காஸ்ட்லி பொம்மை எல்லாம் வாங்கி கொடுத்தா குழந்தை சந்தோஷப்படும் நினைச்சிடறோம்ல காஸ்ட்லியா ஒரு இது வாங்கி கொடுத்துருவோம் சந்தோஷப்படுவாங்க அவன் கேட்டது தானே இப்பெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல ரெண்டு குழந்தைங்க பேசிட்டு இருக்காங்க ஒரு குழந்தை சொன்னா எங்க அப்பா சிங்கப்பூருக்கு ஆன்சைட் போனாரே வரும்போது எங்க அப்பா சிங்கப்பூர்ல தான் இப்ப இருக்க சிங்கப்பூர்ல இருந்து வரும்போது எங்க அப்பா எனக்கு ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்தாரு எனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வந்தாரு விளையாடுறதுக்கு ரிமோட் கார் வாங்கிட்டு வந்தாரு உங்க அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தாரு உனக்கு விளையாடுறதுக்கு உங்க அப்பா வாங்கிட்டு வந்த பொம்மை தான் இருக்கு எனக்கு விளையாடுறதுக்கு எங்க அப்பாவே இருக்காரு சாய்ந்தரம் வீட்டுல இருந்து வந்தா ஆபீஸ்ல இருந்து வந்தா எங்க அப்பா தோலை பிடிச்சு தொங்குவேனே எங்க அப்பா கழுத்தை பிடிச்சு தொங்குவேனே எங்க அப்பாவோட விளையாடுவேனே பொம்மைகள் வாங்கி தரக்கூடிய பெற்றோர்களை விட வீட்டில் பொம்மையாக மாறக்கூடிய பெற்றோர்களைத்தான் குழந்தைகளுக்கு பிடித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வது ஒரு அப்பாவினுடைய மெய்ப்பொருள்